நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தரையில் வந்த தங்க நிலா தையல் நாயகி. கண்ணிரண்டில் கருணை மழை பொழிந்திருக்கும் தன்னிகரில்லாத தெய்வம் தையல் நாயகி. விண்ணில் உள்ள மீன்கள் எல்லாம் ஒன்று கூடி மண்ணில் வந்த மஞ்சள் நிலா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தரையில் வந்த தங்க நிலா தையல் நாயகி. உள்ளமெல்லாம் உன் நினைவே சுமந்திருக்கும், உள்ளதெல்லாம் உன் உடைமை என்றிருக்கும். கள்ளமில்லா வெள்ளை மன பக்தருக்கு இல்லம் வரும் பிள்ளை நிலா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தரையில் வந்த தங்க நிலா தையல் நாயகி. வில்வமுடன் தைலமதை நமக்களித்து நம் துன்பமுடன் துயர்களை வாழ் தையல் நாயகி. மண்ணில் ஒரு மகத்துவத்தை மருந்தாய் தந்த வைத்தீசன் தங்க நிலா தையல் நாயகி. மண்ணில் ஒரு மகத்துவத்தை மருந்தாய் தந்த வைத்தீசன் தங்க நிலா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தரையில் வந்த தங்க நிலா தையல் நாயகி.